எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அகைன் என்னுடைய படத்து மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல. வாங்க நிக்கில் முருகன் சார். எல்லாரும் உங்களை பத்தியே சொல்றாங்க. ஹீரோயின் வேற சொன்னாங்க, இங்க நான் தான் நீங்க தான் சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு இவருடைய சிரிப்பு பார்க்க சந்தோஷமா இருக்கு. நேத்து சிங்கத்தை சதிச்சிட்டீங்களப்பா. நேத்து ஃபுல்லா பாட்டு பாடிருந்தாரு. நான் என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட இன்னைக்குதான் இன்னைக்குதான் விபூதி எல்லாம் வச்சுக்கிட்டு சாந்தமா ஓம் நம சிவாய எல்லாரும் நல்லா இருக்குன்னு வந்திருக்காரு. சந்தோஷம். நேத்து ஃபுல்லா ஓ ஆமா வெட்டிங் டே இருபத்தி ஒன்பதாவது கல்யாண நாள். வாங்க, அதுக்கெல்லாம் ஒரு தடவை கை தட்டிடுவோம். ஆனா நேத்து எல்லாரும் சேர்ந்து செஞ்சுட்டீங்க அவரை. அவர் நேத்து அந்த பாட்டிலே தான் இருந்தாரு. அப்படிங்களா? யாரோ ஒருத்தவங்க என் வீட்டு கண்டுபிடி பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கு முன்னாடி இந்த படத்துல நடிச்ச அருமை என்னுடைய நண்பர், என்னுடைய குடும்பத்துல ஒருத்தர் லுலுசபா சேஷு, அவரு காலமாயிட்டாரு. ஸோ அவருக்காக ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு ஒரு மௌனம் அஞ்சலி செலுத்திக்கலாம். இந்த படத்துடைய டைட்டில் வச்சு பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, படையப்பா படத்துல ஒரு டைலாக் வரும். மாப்பிள்ளை அவர் தான், ஆனா அவர் போட்டிருக்க வேட்டி சட்டை எந்த அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இங்க நான் தான் கிங்கு, படத்துடைய ஹீரோ நான் தான், ஆனா டைட்டில் அவருக்கு தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா மதுரை அன்பின் இங்க நான் தான் கிங்குன்றதுதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க, கோபுரம் பிலிம்ஸ். தமிழ்நாட்டுடைய சின்ன கோபுரம், அன்பு சாரு அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரம், திறமை இருந்தா எவ்வளவு நாளும் அள்ளிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவரு. அவருக்கு இருக்க கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரே கூப்பிட்டு வந்து அண்டர்வேர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம்லாம் எடுக்கலாம். அவ்வளோ பவர் இருக்கு, கெப்பாசிட்டி இருக்கு. அவர் கூப்பிட்டா வருவாங்க. ஏன்னா நான் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவருடைய கம்பெனி கோபுரம் பிலிம்ஸ்ல பார்த்துருக்கேன். அங்க வந்து வராத ஹீரோவே இல்லை, ஆஹ் இரு உட்காராத ப்ரொடியூசர் இல்லை, உட்காராத டைரக்டர்ஸ் இல்லை. தமிழ் சினிமா எல்லாருமே அங்க போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற மாதிரி. ஸோ அங்க அந்த கம்பெனில இருந்து என்ன வச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலா நான் வந்து காசு கேட்டுதான் போனேன் அவர்கிட்ட. அன்பு சார்கிட்ட, சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன். சபாபதிக்கு அப்புறம் நாங்க பழக ஆரம்பிச்சோம். சபாபதிக்கு முன்னாடி பிஸ்கோத் படத்துல இருந்து எங்களோட பழக்கம். ஆனா அதிகமா பேச மாட்டோம். அதுக்கப்புறமா சபாபதி பினான்ஸ் பண்ணாரு. அப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆனோம், போன்ல ஜாலியா பேசிட்டு இருப்போம். அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு. என்ன சந்தானம் என்ன விஷயம்னு கேட்டாரு. இல்ல சார் இடம் வாங்க போறேன் வீடு கட்ட அப்படின்னு. அப்ப சொன்னாரு, எப்பவுமே வந்து கடன் வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க, அது மாதிரி நிறைய பேர் லோன் பண்றாங்க. அதனால இந்த காசு நீங்க அட்வான்ஸா வச்சுக்கோங்க, இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்றேன், நம்ம படமா பண்ணுவோம் அப்படின்னு என் மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்துலதான் இந்த விஷயத்த பண்ணாரு.
ஏன்னா அவரு ரொம்ப சீரியஸா, ரொம்ப டஃபா, ரொம்ப வேற மாதிரி எல்லாம் வெளியே பேசுவாங்க இல்ல பார்ப்பாங்க. பட் நெருங்கி பழகிட்டா எவ்வளவு ஜாலியான ஆளு, எவ்வளவு அன்பானவர்ன்றத நான் சொல்லி ஆகணுன்றதுக்காக இதை சொல்றேன். அது மட்டும் இல்ல, போன்ல பேசினாலே ஜாலியா தான் பேசுவாரு. நான் அடிக்கடி ஈஷாக்கு தான் போவேன், சிவராத்திரி அது இதுன்னு போவேன். ஃபோன் பண்ணாலே கேட்பேன், சந்தானம் எங்க இருக்க அப்படின்னு. சார் ஈஷால இருக்கேன் சார், வரும்போது எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு. என்ன சார் ருத்ராட்சமா விபூதியானவன், அதெல்லாம் யாருக்கு வேணும், அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு. சார் ஆன்மீகத்துல போய் நான் எப்படி சார் அமௌண்ட் வாங்கிட்டு வரேன்? இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு கிண்டலா பேசிட்டே தான் இருப்போம் ஃபோன் பண்ணா. ஆஹ் அப்பா ஒரு இது மாதிரி கதை கேட்க ஆரம்பிச்சாரு. ஆஹ் நான் கேட்பேன், சார் என்ன சார் நீ கதை கேட்டீங்களா எப்படி இருந்துச்சுன்னு. அது ஏன் கேட்கற சந்தானம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்டுட்டே இருந்தேன், ஒருத்தன் ஃபோன் பண்ணான், வட்டி தரவே இல்லை, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கதை கேட்டா சிரிப்பே வர மாட்டுது, வெறுப்பா இருக்கு. சரி சார் இப்படியே எல்லாரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கதை கேட்கும் போதெல்லாம் வட்டி பிரச்சனை வருது, அதுக்கு மேல அவருக்கு சிரிப்பு வர மாட்டுது. அவன் கொடுக்க மாட்டான் சந்தானம், எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. இப்ப இவன் கை இவன் காமெடி சொல்லிட்டு எப்படி நான் சிரிக்கிறது அப்படின்னாரு. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதையை பண்ணலாம் அப்படின்னாரு. நானும் கேட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், சூப்பர் சார், பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவரு எப்பவுமே டென்ஷனா தான் இருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு இங்கதான் இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்காரு. அவர் இது வரைக்கும் உட்கார்ந்து ஒரு இடத்துல இவ்வளவு இதுவா நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா எங்க இருந்து வேணாலும் போன் வரும், பெரிய படங்கள்ல இருந்து சின்ன படங்கள்ல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசு கொடுக்கறது வாங்குறது அதுன்னு போயிட்டே இருக்கும். ரொம்ப டென்ஷனா தான் இருப்பாரு. ஏன்னா இந்த பினான்ஸ், இந்த வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான வேலை. ஆனா ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஜாலியா இருந்தாரு, ரொம்ப சிரிச்சிட்டு சந்தோஷமா இருந்தாரு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் எப்பவுமே டென்ஷனாவே இருப்பீங்க, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே, மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன். இல்ல இல்ல அப்படின்னாரு. என்ன சார் சந்தோஷம்னா, இந்த மாதிரி எனக்கு பேரன் பிறந்திருக்கான் என் பொண்ணுக்கு கேட்டேன். சார் பொதுவா கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தா நம்ம சந்தோஷப்படுறோம், அது ஏன் சார்னு கேட்டேன். அப்ப அவர் ஆன்சர் ஒண்ணு சொன்னாரு, சந்தானம் எப்பவுமே அசலை விட வட்டியில தான் கிக் அதிகம் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய போன்ல நாங்க பேசி பஞ்சஸ். அப்ப நான் நினைச்சேன், சார் இதுக்கு நீங்க தான் கரெக்டான ஆளு, உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர், அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா படம் போது பண்ணும்போது அவர் சொன்னாரு, தேட்டருக்கு வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போன சந்தானம், காசு பணம் முக்கியம் இல்லை, அதை நம்ம சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசரா இல்லாம ஒரு பினான்சியரா இல்லாம ஒரு தேட்டர் ஓனரா இந்த படத்தை எடுத்திருக்காரு. ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரவங்க சிரிக்கணும் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பை அவருடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்க கிட்ட கொடுத்திருக்காரு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஃபர்ஸ்ட் படம் அது என்னுடைய படத்து மூலமா அவங்க ப்ரொடியூசரா வர்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
பொதுவா வந்து நிறைய பொண்ணுங்க பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கறியாகிற பொண்ணுங்க இருப்பாங்க. ஆனா சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு பிரயோஜனமா ஒண்ணு பண்ணுவாங்க. அதுல செகண்ட் கேட்டகரி தான் நம்ம ப்ரொடியூசர் சுஷ்மிதா. ஆஹ் ரொம்ப பொறுப்பா எங்க செலவு பண்ணணும், எப்படி பண்ணணும், இதை எப்படி ப்ரொமோட் பண்ணணும், இந்த படத்தை எடுத்துட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமா ரொம்ப டெடிகேஷனா பண்றாங்க. ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்ல வந்து கண்டிப்பா நிற்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அண்ட் then இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் இமான் சார், அவர் என்ன மாதிரி தான் ஒரு ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதின்றதை விட ஒரு கடவுள் பக்தி உடையவர். எல்லாமே ஆண்டவர் ஆண்டவர் தான் சொல்லிட்டு இருப்பாரு. ஆஹ் எப்படி ஒரு சாப்பாட்டுக்கு சால்ட் முக்கியமோ அது மாதிரி ஒரு படத்துக்கு சாங் ரொம்ப முக்கியம். அந்த சாங் ஹிட்டுனாலே அது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹிட்டான ஃபிலிம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல போய் ஏறிடும். அதுலயும் அந்த ஆல்பமே ஹிட்டுனா ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி தான். ஸோ அது மாதிரி இமான் சார் வந்து ரொம்ப அற்புதமான சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு. நான் மெலோடி ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னார் அன்பு சார் என்கிட்ட. அப்ப நான் கேட்டேன், சார் அதை நான் எப்படி சார் பண்றது, அதெல்லாம் எனக்கு வரவே வராது சார், ஏதோ ஆர்டர் அதுனா கூட பரவாயில்ல சார்னு. அப்புறம் இல்லை நீங்க நல்லா வரும்னு இமான் சாரும் சொன்னாங்க. இது வரைக்கும் நான் ஹீரோவா பண்ண படங்கள்ல இருந்து வேற ஒரு டைமென்ஷன்ல என்னை கொண்டுட்டு போன பெருமை இமான் சாருக்கு தான் சேரும். ஸோ அவர் கொடுத்த அந்த ஒரு மியூசிக்குடைய ஒரு ஸ்ட்ரென்த்து தான் இது என்னை ஒரு மாதிரி பண்ண வச்சுது. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லா கல்யாண் மாஸ்டர் எடுத்தாங்க.